Lankasri Tamilwin இணையதள நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். நாம் இன்றைய சிந்தனையாக இந்த ஒரு மாதத்திலே இரண்டு அமாவாசைகள் அல்லது இரண்டு பௌர்ணமிகள் வருகின்ற அந்த மாசத்தை மல மாசம், அதிக மாசம் என்று சொல்லிக்கொள்வார்கள். அவ்வாறு இந்த இரண்டு அமாவாசைகளோ அல்லது இரண்டு பௌர்ணமிகளோ வருகின்ற மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பது சாஸ்திர சோதிட விதியாகும். ஒரு மாதத்திலே ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி தான் வந்து கொண்டிருக்கும். அது சில மாதங்களிலே இந்த இரண்டு அமாவாசைகளோ அல்லது இரண்டு பௌர்ணமிகளோ வருகின்ற காலங்களும் உண்டு. குறிப்பாக இந்த மாதப்பிறப்பிலே அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ வந்தால் அந்த மாதத்திற்கு கடைசியிலும் பௌர்ணமியோ அமாவாசையோ வரும். எனவே அந்த வகையிலே விளம்பி வருஷம் பிறக்க இருக்கிறது சித்திரை மாதம். அந்த சித்திரை மாத புது வருஷத்துக்கு விளம்பி என்று பெயர். இப்பொழுது நடைபெறுவது ஏ விளம்பி. எனவே இந்த விளம்பி வருஷத்திலே வைகாசி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் கூடுகின்றன. எனவே இந்த வைகாசி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் கூடுவதனாலே திருமணங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா என்று மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டு அமாவாசைகள் ஒரு மாதத்திலே வந்தால் அல்லது இரண்டு பௌர்ணமிகள் ஒரு மாதத்திலே வந்தால் அந்த மாதத்திலே சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பது சாஸ்திர விதி. ஆனால் இந்த ஆகமத்திலே இதற்கு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சோதர சாஸ்திரத்தின் ஒரு நூலிலும் இதற்குரிய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறு என்றால், இந்த வசந்த ருது என்று சொல்லப்படுகின்ற சித்திரை மாதத்திற்கும் வைகாசி மாதத்திற்கும் இந்த தோஷம் கிடையாது. எனவே இந்த சித்திரை மாதத்திலே இரண்டு அமாவாசையோ இரண்டு பௌர்ணமியோ வந்தாலும், வைகாசி மாதத்திலே இரண்டு அமாவாசையோ அல்லது இரண்டு பௌர்ணமியோ கூடுகின்ற காலத்திலும் சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம் என்பதுதான் இந்த ஆகம ஸ்லோகம். யத்ர பர்வத்வயம் சைவ யத்ர தர்ஷத்வயம் ததா ந விவாகாதி தத்ர சைத்ர வைசாகயோர் வினா. யத்ர பர்வத்வயம் சைவ யத்ர தர்ஷத்வயம் ததா. இரண்டு பௌர்ணமிகளோ அல்லது இரண்டு அமாவாசைகளோ கூடினால் ந விவாகாதி திருமணம் முதலான சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் தத்ர சைத்திர வைசாகையோர் வினா, சித்திரை வைகாசி தவிர்ந்த ஏனைய மாதங்களில் இந்த தோஷங்கள் உண்டு. எனவே இந்த சித்திரை மாதத்திற்கும் வைகாசி மாதத்திற்கும் இந்த தோஷம் கிடையாது என்பது ஆகம சாஸ்திர சோதிட சாஸ்திர விதியாகும். இதை காலவிதானம் என்கின்ற நூலிலே கூட சோதிடத்திலே அழகாக தமிழிலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அமாவாசைகளோ இரண்டு பௌர்ணமிகளோ ஒரு மாதத்திலே கூடுகின்ற பொழுது அந்த மாதம் மலை மாதம் என்றும் அதிக மாதம் என்றும் சொல்லப்பட்டு அந்த மாதத்திலே சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பது விதி. ஆனால் அதே காலவிதானத்திலேயே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரை வைகாசி மாதத்துக்கு மட்டும் இது விதி விதிவிலக்காக இது தவிர்க்கப்படுவது. அந்த சித்திரை மாதத்திற்கும் வைகாசி மாதத்திற்கும் வசந்த காலத்திற்கு இந்த தோஷம் கிடையாது என்பது ஆகம சாஸ்திர சோதர சாஸ்திர விதியாகும். எனவே இப்போ பொதுவாக வைகாசி மாதத்திலே திருமணத்துக்குரிய ஏற்பாடுகள் என்கின்ற பொழுது கடந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் உரிய ஏற்பாடுகளை செய்து தை மாதத்திலே பத்திரிகை கூட அடித்திருப்பார்கள். அவ்வாறு பஞ்சாங்கங்கள் வருவது என்பது தை மாதத்துக்கு அப்புறமா தான் வருகின்ற பொழுது அதை பார்க்காதவர்களும் இருக்கலாம். எனவே அந்த வைகாசி மாதத்திலே மூர்த்தங்களை போட்டு அதற்குரிய மூர்த்தங்களை எடுத்து திருமண பத்திரிகை அடித்து பத்திரிகைகள் உறவினர்களுக்கு கொடுத்தவர்களுக்கு இது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே அமைந்திருப்பதனாலே இதை மக்கள் எல்லோரும் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சைவ சமயத்தவர்கள் இதை மனதிலே கொள்ள வேண்டும். எந்த வருடமாக இருந்தாலும் ஒரு மாதத்திலே இரண்டு அமாவாசையோ இரண்டு பௌர்ணமியோ வருகின்ற காலம் மல மாதம், அதிக மாதம், அதிலே சுபகாரியங்கள் விலக்கப்படுவது. ஆனால் எந்த வருடமாக இருந்தாலும் சித்திரை மாதத்திற்கும் வைகாசி மாதத்திற்கும் இந்த தோஷம் கிடையாது. இதை நாம் ஒவ்வொருவரும் நன்கு மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சித்திரைக்கும் வைகாசிக்கும் அவ்வளவு ஒரு சிறப்பு. இந்த பன்னிரெண்டு மாதங்களிலே இந்த இரண்டு மாதங்களுக்கு அந்த தோஷம் இல்லை. ஏனைய மாதங்களில் இப்பொழுது வைகாசி முடிந்த பின்பு ஆனி மாதமோ ஆடி மாதமோ ஆவணி மாதமோ இரண்டு அமாவாசை இரண்டு பௌர்ணமிகள் வந்தால் அதுக்கு தோஷம் உண்டு. இந்த சித்திரை வைகாசிக்கு தோஷம் இல்லை என்பதுதான் ஆகமம் கூறுகின்ற ஸ்லோகம். யத்ர பர்வத்வயம் ஸ்யாத் யத்ர தர்ஷத்வயம் ததா ந விவாகாதிஸ்தத்ர சைத்ர வைசாகையோர் வினா. சித்திரை வைகாசி தவிர்ந்த ஏனைய மாதங்களுக்கு தான் இந்த தோஷமே தவிர, எனவே இந்த பிறக்கின்ற புது வருஷம் விளம்பி என்ற நாமத்தோடு பிறக்க இருக்கின்றது. இந்த விளம்பி வருஷத்திலே வருகின்றதாகிய வைகாசி மாதம் இரண்டு அமாவாசை கூடினாலும் அது தோஷமில்லை, தாராளமாக சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம் என்பதனை Lankasri Tamilwin இணையதள நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் ஆணித்தரமாக தெரிவித்து, இது எந்த தோஷமும் கிடையாது. தாராளமாக வைகாசி மாதத்திலேயோ சித்திரை மாதத்திலேயோ திருமணங்களோ சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம் என்பதனை இந்த Lankasri மூலம் தெரிவித்துக் கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சிகினோபவந்து சமஸ்தசன் மங்களானி சந்து. சுபம்.